Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Bigg Boss Season 8ஓட டே 102. இன்னைக்கு அன்அஃபிஷியலாக வந்து ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆயிருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து வீட்டை விட்டு வெளியேறுறாங்க. என்னப்பா மிட் வீக் எவிக்ஷனா அப்படின்னா இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பணப்பெட்டி டாஸ்க் போயிட்டு இருக்குதுல்ல, அந்த டாஸ்கில் தோத்து அவங்க வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு சௌந்தர்யா வந்து ஓடி போனாங்க. ஆனால் பெட்டி எடுக்காமல் திரும்ப வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. அவங்க சேஃப் ஆயிட்டாங்கன்னு இருக்க ஓடி போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து டைம் அதிகம் ஆனனால வந்து இப்போ ஜாக்லின் வீட்டை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்திருக்குது. ஸோ இவங்க வெளியேறிட்டாங்கன்னா வந்து இன்னுமே கேம் வந்து என்னப்பா இவங்கெல்லாம் இன்னும் உள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஆல்ரெடி வந்து டஃப்பான கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து வெளியே போயிட்டு இருக்கிற நிலையில் இவங்க வந்து டஃப்பான கண்டஸ்டண்ட்டாக அப்படின்னா கம்பேரிட்டிவ்லி வந்து கொஞ்சம் கம்மி தான். முத்துக்குமரன் இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப கம்மி தான். விஷால் வந்து ஓகே, விஷாலுக்கு ஈக்குவலாக இருக்கிறாங்க அப்படின்னாலும் இவங்க வந்து வெளியே போனது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பவித்ரா அவங்க வெளியே போயிருக்கலாம், இல்லை சௌந்தர்யா வெளியே போயிருந்தா ஓகேவாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இல்லை விஷால் கூட வெளியே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இவங்க ஜாக்லின் வெளியே போனது வந்து எனக்கும் ஓகேவா தோணலை. ஆனால் வந்து அவங்களோட விதி அவங்களே தான் எழுதிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வெளியே போனதுக்கு காரணம் அவங்க பணப்பெட்டி டாஸ்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வெளியேறிருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருக்க போகுது. ஜாக்லின் வெளியேறதால இருக்க போகுது அப்படி மாதிரி இருக்க, எப்படி இருக்க போகுது, எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வேறு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்தலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.